லே இது வர ஆடுங்கோ மாயர சின்னோ யாரா சின்னோ मम्मीயே கொண்டு ட்ரிங்க் அதுக்கா ரெய் எळுகாரா சின்னோ அதுக்கா அட ஒரு சாரி மக்கா ரெய் லாகு லாகு ரெய் பாபா இங்க பாவనికి போவலா லே இவني கொडकೊಂಡ링 கண்டே பாவనికి ফোন மாட்டாத டாலிகோல தாகொட தள்ளி அடடாலி ஜாலி எதமா பரம் பரம் பாடிகிச்சற சித்திரம் <kung government> போர்னானக்கு என்ன ஆப்ளே கூலிங் தட்டட்ட நான் வந்து பாடி சண்டால வந்து சோக்கு பண்ணு சோக்கு அண்ட் கிளாஸ்ல அனே லாகே இருக்கு நடடா இந்த ராஜ் தாவுக்கு டை거ஸ் பல்லனக்கு வராகே வந்து நரக நீ கம்மா டார்லிங் வந்து நால நீங்க நீ கிளேது ஏ தாகடா பெற가